தமிழக தேர்தல் களத்தில் பல தொகுதிகள் திமுக வெர்சஸ் பாஜக என்றும், பல தொகுதிகள் திமுக வெர்சஸ் அதிமுக என்றும் அனல் பறக்கிறது. திமுகவுக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுப்பதோடு மட்டுமின்றி திமுக தலைவர்களையும் அமைச்சர்களையும் கடுமையாக விமர்சித்து வரும் பாஜக தலைவர் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவின் வெற்றி மிகப்பெரிய அளவில் பேசப்படும் என்று பேசி வருகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தென் தமிழகத்தில் பாஜக குறைந்தது ஐந்து தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. கன்னியாகுமரி, thoothukudi, தென்காசி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை தொகுதிகளில் களமிறங்க பாஜக ஆயத்தமாகி வருகிறது. இதில் thoothukudi நாடாளுமன்ற தொகுதியில் தற்போதைய எம்பியும் திமுக துணை பொதுச் செயலாளருமான kanimozhi மீண்டும் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. அவரை எதிர்த்து போட்டியிட முன்னாள் எம்பியும் தமிழக பாஜக துணைத் தலைவருமான sasikalapushpaவை களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவின் சிக்னல் கிடைத்த காரணத்தால் thoothukudi தொகுதிக்குள் களப்பணியை sasikalapushpa தொடங்கியிருக்கிறார். thoothukudi எம்பி தொகுதியை பொறுத்தவரை அங்கு மெஜாரிட்டியாக nadars சமூக மக்கள் வசிக்கின்றனர். இதனால் முக்கிய அரசியல் கட்சிகள் அனைத்தும் nadars சமூகத்தைச் சேர்ந்தவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்துகின்றன. கனிமொழியின் தாயார் ராஜாத்தி அம்மாள் nadars சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அந்த உறவின் முறை தமக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த முறையும் தேர்தல் களத்தில் kanimozhi உள்ளார். கடந்த முறை போன்று இந்த தேர்தலில் கனிமொழிக்கு வெற்றி வாய்ப்பு எளிதில் கிடைக்காது என்றே உள்ளூர் பாஜகவினர் தெரிவிக்கின்றனர். கடந்த தேர்தலில் கனிமொழியை எதிர்த்து போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் மென்மையான போக்கை கொண்டவர். ஆனால் இம்முறை கனிமொழியை எதிர்த்து களத்தில் நிற்கும் sasikalapushpa அதிரடி அரசியல்வாதி என்று பெயரெடுத்தவர். எம்பி தேர்தலில் கனிமொழிக்கு அனைத்து வழியிலும் டஃப் ஃபைட் கொடுக்கும் திறன் படைத்த sasikalapushpa nadar சமூகத்தைச் சேர்ந்தவர். இவர் கடந்த அதிமுக ஆட்சியில் thoothukudi மாநகர மேயராக பணியாற்றியவர். thoothukudi மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினராக செயல்பட்டவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்த sasikalapushpa தமிழக பாஜக துணைத் தலைவராக உள்ளார். thoothukudi மாவட்ட திமுகவுக்குள் ஏற்கனவே kanimozhi அணி, அமைச்சர் கீதா ஜீவன் அணி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அணி, வழக்கறிஞர் ஜோயல் அணி என பல அணிகள் உள்ளதாக திமுகவினர் தெரிவிக்கின்றனர். thoothukudi மாவட்ட அமைச்சர்களை சுயமாக செயல்பட விடாமல் அனைத்து விவகாரங்களிலும் தலையிடும் kanimozhi எம்பிக்கு எதிராக sasikalapushpa போராட்டத்தை முன்னெடுப்பார் என்றும் கனிமொழிக்கு எதிரான அரசியலை தொடர்வார் என்றும் உள்ளூர் பாஜகவினர் கூறுகின்றனர். அதே நேரத்தில் இந்த முறை அதிமுகவும் தூத்துக்குடியில் களமிறங்க உள்ளது.
தூத்துக்குடி தொகுதியை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலின் போது பாஜகவுக்கு அதிமுக ஒதுக்கியது. அப்போது இருந்த அரசியல் சூழலால் அதிமுக தூத்துக்குடியை விட்டுக் கொடுத்தது. இம்முறை அப்படியல்ல, தூத்துக்குடியில் அதிமுக நிச்சயம் போட்டியிடும் என்று தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். அதிமுக வேட்பாளர்களாக யார் யார் போட்டியிட வாய்ப்பு என்று பார்த்தால் முன்னாள் அமைச்சர் எஸ். பி. சண்முகநாதன், முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன், முன்னாள் எம். பி. நட்டர்ஜி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஹென்றி உள்ளிட்ட பலர் உள்ளனர். ஆனால் இம்முறை அதிமுக வேட்பாளராக அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் தூத்துக்குடி சரவண பெருமாளை நிறுத்த அதிமுக குழு ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தவரான சரவண பெருமாள் நெல்லை, தூத்துக்குடி மக்களிடையே செல்வாக்கு பெற்றவர். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்த போது அதிமுக சார்பில் doctor Maitreyan, K. R. Arjunan, T. Rathinavel, doctor Lakshmanan, S. Saravanaperumal ஆகியோர் ராஜ்யசபை தேர்தலில் வேட்பாளர்களாக போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. பின்னர் சிலர் தெரிவித்த தவறான தகவல்களை நம்பி சரவண பெருமாளுக்கு கிடைக்க இருந்த ராஜ்யசபை சீட் பறிக்கப்பட்டது. சரவண பெருமாளுக்கு பதிலாக புதிய வேட்பாளராக கு. தங்கமுத்து என்பவரை ஜெயலலிதா அறிவித்தார். வேட்பாளர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட சரவண பெருமாள் அதிமுக மாணவரணி செயலாளர் பொறுப்பிலிருந்தும் அப்போது விடுவிக்கப்பட்டார். தீவிர ஜெயலலிதா விசுவாசியான சரவண பெருமாளுக்கு நல்ல பதவி வழங்கப்படும் என்று ஜெயலலிதா வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வாக்குறுதி என்றாவது ஒருநாள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் சரவண பெருமாள் காத்திருக்கிறார். சைவ வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சரவண பெருமாள் வ. உ. சி. பெயரில் ரத்த தான கழகம் தொடங்கி நடத்தி வருபவர். தொழிலதிபரான இவர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களிடமும் நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்து வருபவர். ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியான சரவண பெருமாள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராக களமாடி வருகிறார். அதிமுக வேட்பாளராக சரவண பெருமாள் அறிவிக்கப்பட்டால் திமுக வேட்பாளராக போட்டியிடும் கனிமொழிக்கு அக்னி பரீட்சையாக இருக்கும் என்றும் திமுக வெர்சஸ் அதிமுக என்ற மோதல் தீவிரமாக இருக்கும் என்றும் கள நிலவரங்கள் கூறுகின்றன.